ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா twelfth standard பயோபாட்னியில் சாப்டர் ஃபோர் உயிரி தொழில்நுட்ப செயல்முறைகள். இதில் வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நேம் வந்து மூலக்கூறு தொழில்நுட்ப முறைகள், மாலிகுலர் டெக்னிக்ஸ், மரபணு பொருளை பிரித்தெடுத்தல், இழும மின்னாற்பகுப்பு, அதாவது isolation of genetic material and electrophoresis. Electrophoresis மெத்தடில் எப்படி வந்து டிஎன்ஏ வந்து ஐசோலேஷன் பண்ண போகிறோம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மின்னாற்பகுத்தல். மின்னாற்பகுத்தல்னா என்ன? மின்னாற்பகுத்தல்ங்கிறது இங்கிலீஷில் எலக்ட்ரோஃபாரசிஸ்னு சொல்லுவோம். மின்னாற்பகுத்தல் என்பது ஒரு பிரித்தல் தொழில்நுட்ப முறையாகும். இது நேர் மற்றும் எதிர் மின்னோட்டம் கொண்ட வெவ்வேறு உயிரி மூலக்கூறுகளை பிரிக்க பயன்படுகிறது. இந்த மின்னாற்பகுத்தல் முறைங்கிறது என்னன்னா ஒரு தொழில்நுட்ப முறைன்னு சொல்கிறோம். இதில் வந்து நேர் மற்றும் எதிர் மின்னோட்டம் கொண்ட ஒரு உயிரி மூலக்கூறுகளை வந்து பிரிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஎன்ஏ வந்து எப்படி வந்து பிரிக்கலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கான நெறிமுறைகள் சில எத்திக்ஸ் இருக்குது. என்னென்ன எத்திக்ஸ்னா, மின்சாரம் டிசிங்கிறது டைரக்ட் கரண்ட் அப்படின்னு சொல்லுவோம். மின்சாரம் செலுத்தும் போது மூலக்கூறுகள் அவற்றின் மின்சுமையினை பொறுத்து இடம்பெயர்கின்றன. வெவ்வேறு மூலக்கூறுகள் மின்சுமைகள் வெவ்வேறானவை. ஒவ்வொரு மூலக்கூறுக்கும் ஒரு குறிப்பிட்ட மின்சுமை வந்து இருக்கும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, மின்னூட்டம் பெற்ற நேர்மின் அயனிகள் ஆனது ப்ளஸ்ன்னு சொல்லுவோம், எதிர்மின் அயனிகள் வந்து மைனஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ மின்னூட்டம் பெற்ற எதிர்மின் அயனிகள் ஆனது நேர்மின் நோக்கி நகர்கிறது அப்படின்னு வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அகரோஸ் இழும மின்னார் பகுப்பு, இங்கிலீஷில் அகரோஸ் ஜெல் எலக்ட்ரோஃபாரசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட டிஎன்ஏ துண்டுகளை தூய்மைப்படுத்த இம்முறை முக்கியமாக பயன்படுது. இப்போ அந்த டிஎன்ஏ இருக்குது பார்த்தீங்களா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ, இப்போ பிளான்ட்டில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ, அதை வந்து என்ன பண்ணணும்னா க்ளீன் பண்ணுவாங்க. அதாவது தூய்மைப்படுத்துறதுக்கு இந்த அகரோஸ் ஜெல் எலக்ட்ரோஃபாரசிஸ் வந்து யூஸ் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா நூறு முதல் இருபதாயிரம் வரையிலான கார இணைகள் உள்ள டிஎன்ஏ துண்டுகளை பிரித்தெடுக்க அகரோஸ் பொருத்தமான ஊடகமாக உள்ளது. டிஎன்ஏவை நம்ம பிரித்தெடுக்கிறோம்னா அகரோஸுங்கிற ஒரு ஜெல் பவுடர் வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கேலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பவுடர். சரிங்களா? டிஎன்ஏ துண்டுகளை தூய்மைப்படுத்த பாலி அக்ரலைமைட் இழுமம் உகந்ததாக கருதப்படுகிறது. ஸோ அந்த டிஎன்ஏவை க்ளீன் பண்ணுறதுக்கு பாலி அக்ரலமைடு, அகரோசாலான பாலி அக்ரமைடு வந்து யூஸ் ஆகுது. இந்த இழுமம் பல்மடிய சிக்கலான மூலக்கூறுகளாலான கூட்டமைப்பாகும். டிஎன்ஏ மூலக்கூறுகள் எதிர்மின் சுமையுடைய மூலக்கூறு. இது ஒன் மார்க்கில் வந்து கேட்பாங்க. டிஎன்ஏவுடைய அந்த பாசிட்டிவ் சார்ஜ் வந்து எப்படி இருக்கு, டிஎன்ஏ மூலக்கூறு எதிர்மின் சுமையுடைய மூலக்கூறு ஆகும். ஒன் மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. மின்புலத்தில் வைக்கப்படும் போது இழுமம் வழியாக இடம்பெறுகின்றன. அளவு தெரிந்த அடையாள குறிப்பெற்ற டிஎன்ஏ துண்டுகளில் அடிக்கடி மின்னாற்பகுத்தல் நிகழ்த்தப்படும். அது தெரியாத டிஎன்ஏ மூலக்கூறின் இடை சொருகுதலின் துல்லியமாக அளவிட அனுமதிக்கிறது. அகரோஸ் இழும மின்னாற்பகுத்தலின் நன்மைகள்: அதிக உணர்திறன் டிஎன்ஏ பட்டைகளானது நன்கு கண்டறியப்படுகிறது. இந்த இழுமத்தில் உள்ள டிஎன்ஏவின் பட்டையானது எத்திடியம் புரோமைட் என்னும் சாயத்தை கொண்டு சாயமேற்றப்படுகிறது. இப்போ அகரோஸ் ஜெல் எலக்ட்ரோஃபோரஸ் மெத்தடில் நம்ம ஒரு பிளான்ட்லோட லீஃப் எடுக்கிறோம். அந்த லீஃபை கட் பண்ணி அதை நல்லா வந்து பிஸ்டல் மார்க்கல் மூலமாக கிரைண்ட் பண்ணிடுறோம். கிரைண்ட் பண்ணிட்டு அதை என்ன பண்ணுவோம்னா அகரோஸ் ஜெல்லில் அந்த லிக்விடை ஊற்றிட்டு ஸ்டெயின், ஸ்டெயின் வச்சு பா பார்ப்போம். சாயம் வச்சு பார்க்கும்போது பிளான்ட் டிஎன்ஏ வந்து நமக்கு வந்து டீட்டெயிலாக தெரியும். சரிங்களா? பிளான்ட்டோட டிஎன்ஏ வந்து நமக்கு வந்து டீட்டெயிலாக வந்து தெரியும். ஸோ அடுத்து இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எத்திடியம் புரோமைட் அப்படிங்கிற ஒரு சாயத்தை யூஸ் பண்ணுறதுனால டிஎன்ஏ வந்து கண்ணுக்கு வந்து நல்லா வந்து வியூ ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புற ஊதா கதிர்களில் மிளிர் ஒளியின் மூலம் ஒளியூட்டும் போது இது ஆரஞ்சு மிளிர் ஒளியினை உண்டாக்கிறது. அப்போ டிஎன்ஏ வந்து நமக்கு என்ன கலரில் வந்து தெரியும்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் வந்து தெரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா அகரோஸ் இழுமத்தில் டிஎன்ஏவின் பட்டை இழும மின்னார் பகுப்பு கருவி. அகரோஸ் ஜெல் எலக்ட்ரோபோரஸோட அஃபாரட்டஸ் இப்படி தான் இருக்கும். நம்ம அந்த டிஎன்ஏ உடைய அந்த லிக்விடை வந்து இந்த அஃபாரட்டஸ்குள்ளே ஊற்றிட்டு நம்ம அந்த ஸ்டெயின் வச்சு பார்த்தோம்னா லைட்டில் யூவி லைட்டில் வச்சு பார்த்தோம்னா நமக்கு டிஎன்ஏ வந்து இந்த மாதிரி தெரியும். இது வந்து ஒரு பிளான்ட்டோட டிஎன்ஏ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயத்தில் கண்டறிதல் என்பது தாவர திசுக்களின் நோய் காரணிகளை கண்டறிய பயன்படுத்தப்படும் பல்வேறு வகையான சோதனைகளை குறிப்பதாகும். இது மிகவும் திறன்மிக்க இரண்டு சோதனைகள். இப்போ ரெண்டு சோதனைகள் இருக்குது இதில். First ELISA, enzyme liquid immuno sorbent assay அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எலைசா என்பது எதிர்ப்புறம் மற்றும் கண்டறிய உதவும் காரணிகளை பயன்படுத்தி நோய் குறிக்க சிற்றினங்களை அறிய உதவும் தொகுப்புரையாகும். நடவு நாட்களில் வைரஸ் பாதிக்கப்பட்ட தாவரங்கள் தாவர நோய் அறிகுறிகளவற்றை களை எடுக்க எலைசா வந்து யூஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த ஹெச்ஐவி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த எலைசா டெஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. பிளான்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து டிசீஸ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்குன்னா இந்த எலைசா டெஸ்ட் தான் வந்து எடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ துருவி. டிஎன்ஏ துருவிங்கிறது என்னன்னா வைரஸ் மற்றும் பிற நோய் காரணிகள் அடையாளம் காண்பதற்கு டிஎன்ஏ கருவிகள் கதிரியாக்கம் மற்றும் கதிரியாக்கம் அல்லாதவை நார்த்தன் மற்றும் சதன் போல்ட்டுன்னு சொல்லுவோம், பிரபலமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் இருக்குது. Southern blot, northern blot, western blot அப்படின்னு இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க். டிஎன்ஏவை மின்னார் பகுப்பின் மூலம் எவ்வாறு பிரித்து எடுப்பாய் அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் வந்து நீங்கள் எழுதுற மாதிரி இருக்கும். Thank you.